மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியிலேயே இந்த மாதிரி நடந்து இருக்குது என்றால், அப்போ புறநகர் பகுதியில் இந்த மாதிரி மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் பாதுகாப்பு இல்லாத பகுதியில் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் சம்பவம் நடக்கும்போது அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடையாது. இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தால்தான் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காது. இதை நம்ம தொடர்ந்து பேசிட்டு வந்தாலும் ஆங்காங்கே இந்த மாதிரி நடக்கிறதுங்கிறது வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்குது. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராகவும், திமுக இருக்கக்கூடியவர்களே போதைப் பொருள் வியாபாரம் செய்யக்கூடிய அளவிற்கு ஏற்கனவே இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். திமுக நெருக்கமான இயக்குனர் அமீர் போன்றவர்கள்லாம் போதை குரூப்புக்கெல்லாம் தொடர்பு இருந்ததெல்லாம் நம்ம செய்திகளை படித்தோம். இப்படி ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்களே போதைப் பொருள் வியாபாரங்கள் செய்வதுங்கிறது, பார் நடத்துறதுங்கிறது. அன்னைக்கு நீ கருப்பு சாப்பு போச்சு போன அன்னைக்கு ஏதோ ஒரு விதத்துல உன்னை நான் படத்தில் நடிக்க வச்சிருப்போம், ஏதோ ஒரு விதத்துல நீ என்னால பணம் நடிச்சிருப்ப, உனக்கு எதுக்கு நாங்கள் நன்றியா இருக்கணும்? இன்னைக்கு வந்து நீ திமுகவுக்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிராக கடுமையான விமர்சனம் பண்ற. குறிப்பா வந்து முதலமைச்சரோட மருமகன் தான் ஆட்சி செய்கிறார்கள் அப்படின்னு இவர் சொல்றதுன்னா, அப்ப அந்த விஷயம் தெரிஞ்சுதானே நீங்க திமுகவில் இருந்தீங்க. அதுக்கப்புறம் திமுக விட்டு வெளியேறும் போது கூட அதோட கூட்டணி கட்சியில விடுதலை சிறுத்தை கட்சியோடு சேர்ந்தீங்க. ஏன் அப்பவே உங்களுக்கு வந்து வேற கட்சியில போறதுக்கு என்ன இல்லையா? திமுக தவறு செய்கிறது என்பது இன்னைக்குதான் உங்களுக்கு தெரியுமா? தவெகவுடைய செயல் திட்டங்களா இருக்கட்டும், அவர்களுடைய பேட்டிகளா இருக்கட்டும், அவர்களோட தீர்மானமா இருக்கட்டும், இது எல்லாமே அதிமுக என்னென்ன சொல்லி வருகிறதோ அதே தான் அவர்களும் சொல்கிறார்கள். அதிமுகவுடைய நோக்கம் தான் தவெகவுடைய நோக்கம். திமுகவை வீழ்த்துறது.
கோவை பாலியல் விவகாரம் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளிவந்திருந்தாலும், அந்த நேரத்துல அந்த மாணவி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துட்டு பார்த்தீங்கன்னா, திமுக தரப்புல எழுப்பப்படுகிறது. ஒரு பக்கம் வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சாமானியர்கள் எல்லாமே கேள்வி பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
அதாவது கோயம்புத்தூர் விமான நிலையம், இன்டர்நேஷனல் விமான நிலையத்துக்கு பின்னாடி உள்ள பிருந்தாவ நகர்ல இந்த சம்பவம் நடந்திருக்குதா சொல்லப்படுது. அது மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதி. அந்த பகுதியில வந்து தன்னுடைய ஆண் நண்பருடன் ஒரு பெண் நம்ம கல்லூரி மாணவி இருந்த இருந்ததாகவும், அப்போது குடிபோதையில் அங்க வந்த இளைஞர்கள் கண்ணாடியை உடைச்சி அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ண பண்ணதாகவும், காதலனை அருவாளை வெட்டினதாகவும், அதற்கு பிறகு ஒரு வீட்டில் போய் அந்த பொண்ணு வந்து நிர்வாணமாக உதவி கேட்டதாகவும், அவர்கள் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவங்க போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்ததுக்கு அப்புறம் காவல்துறையெல்லாம் வந்து பார்த்ததாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு.
ம்.
இதுதான் பல்வேறு பத்திரிகை செய்திகளை நமக்கு தெரியும். இதெல்லாம் மக்களுடைய கேள்வி என்னன்னா, ஒரு பரபரப்பான மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் ஒரு தோ ஒரு தோழரோடு ஒரு அந்த பெண் வந்து தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கும்?
ம்.
இந்த பொண்ணு விஷயம் வெளியே தெரிஞ்சதுனால இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுது. வெளியே தெரியாமல் இருந்திருந்தால் அது நம்மளுடைய நிலைமை என்ன? பொதுவாக தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல் நிலையத்துக்கு வர்றது கிடையாது, அரசுகிட்ட நாங்கள் இந்த மாதிரி தவறு இருந்துச்சுன்னு சொல்றது இல்லை அப்படின்னு பார்க்கும்போது, மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியிலேயே இந்த மாதிரி நடந்திருக்குது என்றால், அப்போ புறநகர் பகுதியில் இந்த மாதிரி மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் பாதுகாப்பு இல்லாத பகுதியில் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் சம்பவம் நடக்கும்போது அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடையாது. அதையும் சம்பவம் இது சம்பவம் ஒரே மாதிரி தான் இருக்கு. அதாவது அங்கேயும் ஒரு ஆண் நண்பரோட பேசிட்டு இருந்தாங்க, அப்போ போய் தாக்கி அந்த பொண்ணை இது பண்ணிட்டாங்க. இங்கேயும் அதே மாதிரி இவர் ஆண் நண்பரோட பேசிட்டு இருக்காரு, தாக்கப்பட்டாரு. இங்கேயும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை, அங்கேயும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து மூன்றாவது கண் என்று சொல்லப்படுகின்ற கண்காணிப்பு கேமரா தமிழ்நாடு காவல்துறை மிக சிறப்பாக அனைத்து பகுதியிலும் வச்சிருக்குன்னு பெருமை பேசிக் கொள்கிறோம். குறிப்பாக சென்னையில முன்னாள் கமிஷனர் விஸ்வநாதன் அவர்கள் மூளை முடுக்கெல்லாம் சந்து பொந்தெல்லாம் கேமரா இருக்கணுன்றதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாரு. கோயம்புத்தூர் பகுதியிலும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருப்பாங்கன்னு நம்ம நம்புறோம். ஆனால் ஒரு கேமரா கூட அந்த பகுதியில் இல்லை அப்படின்னு சொல்றத எப்படி நம்ம பார்க்கறது? அதுவும் ஒரு முக்கியமான விஐபிகள் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லப்படக்கூடியது, முக்கியமான மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துலயே கேமரா இல்லை அப்படின்னு சொன்னால், அப்போ நம்ம தமிழ்நாடு வந்து வளர்ந்த மாநிலம், தமிழ் இந்தியாவிலேயும் கேமரா வந்து மூன்றாவது கண்ணை வந்து அதிகமாக செயல்படுத்தின மாநிலம், நம்ம பெருமை பேசி இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு இந்த இடத்துல வந்து எவ்வளோ ஒரு பின்னலைக்கு தள்ளப்படுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த விஷயத்தில் அரசியலாக பார்க்காமல் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும். குற்றவாளிகளை வந்து கைது செய்து நடவடிக்கை சுட்டு பிடித்திருக்காங்கன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களை என்கவுண்டர் பண்ணியிருக்கணும். குற்றவாளிகள் இவர்கள் தான் என்று உறுதியாக தெரிந்திருந்தால் நிச்சயமாக இவர்களை போன்ற சமூக விரோத கும்பல்களை வந்து என்கவுண்டர் செய்து படுகொலை செய்திருக்கணும். இதுதான் தமிழக மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஏற்கனவே கோயம்புத்தூர் பகுதியில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது அன்றைய கோயம்புத்தூர் கமிஷனர் சைலேந்திர பாபு அவர்கள் சுட்டு போன வரலாறுலாம் ஏற்கனவே இருக்கு. இதுல என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தால்தான் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காது. இதை நம்ம தொடர்ந்து பேசிட்டு வந்தாலும் ஆங்காங்கே இந்த மாதிரி நடக்கிறதுங்கிறது வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்குது. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராகவும், நம்ம குடும்பத்தில் நடந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், பெண் பிள்ளைகளை பெற்ற தகப்பன்கள் தாய்மார்கள் எல்லாம் ஒரு நெஞ்சில பதறக்கூடிய விஷயமா இருக்கு. இதுல குறிப்பா அந்த பகுதிங்கிறது வந்து கோயம்புத்தூர்ல முக்கியமான பகுதி. கோயம்புத்தூருங்கிறது இன்றைக்கு கல்விக்கு ஒரு முக்கியமான ஒரு மாவட்டமாக திகழ்கிறது. குறிப்பா கோயம்புத்தூர்ல கொண்டு போய் படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பெருமையாகவும் கல்விக்கு ஒரு சிறந்த மாவட்டமாக கோயம்புத்தூர் இருக்கிறது. அதனால பல்வேறு கல்லூரிகள் உருவாகி இருக்குது, பல்கலைக்கழகங்கள் உருவாகி இருக்குது. அப்போ அங்க நம்ம மாணவர்கள் படிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய பேர் ஏழை எளிய நடுத்தர மக்களை தவிர ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே கோயம்புத்தூரை வந்து படிப்புக்கு ஒரு மைய பகுதியாக வைக்கக்கூடிய பகுதியில் இந்த மாதிரி நடந்திருக்கு. இதுல என்ன சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர்கள் முழுவதும் போதையில் செஞ்சிருக்காங்க. அந்த போதை வந்து டாஸ்மார்க் மதுபானமா அல்லது கஞ்சா போதையா அல்லது வேற என்னென்னமோ போதை பொருள் சொல்ல அந்த மாதிரி போதையானு இது வரைக்கும் தெளிவுபடுத்தல. எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள் வரை இந்த திமுக ஆட்சியில போதைப் பொருள் கலாச்சாரம் ஊரூன்றி விட்டது. இப்போ ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு பள்ளிக்கூடம் இருக்கு, தனியார் பள்ளிக்கூடம் இருக்கு. அதுல ஐம்பது மீட்டருக்கோ நூறு மீட்டருக்கோ சிகரெட்டே விற்கக்கூடாதுன்னு தடை விதிக்கக்கூடிய தமிழ்நாட்டுல கல்வி, பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், இன்ஜினியரிங் கல்லூரி, எல்லா கல்லூரியும் இருக்கக்கூடிய வேளாண்மை கல்லூரி, இப்படி மிக அதிக கல்லூரிகள் உள்ள கோயம்புத்தூர் மாவட்டத்துல மட்டும் பீடி சிகரெட் விற்கிறதுக்கு தடை விதித்தால் எப்படி விதித்தால் நன்றாக இருக்கும். அதே போன்று கஞ்சா, டாஸ்மார்க் மதுபான கடைகளை மூடினாலும் நல்லா தான் இருக்கும். இதை செய்யுமா தமிழக அரசு அப்படிங்கிறத ஒட்டுமொத்த மக்களுடைய கேள்வி. தொடர்ந்து போதைப் பொருள் ஆசாமிகளால் பாதிக்கப்பட்டு வருவது மாணவர் சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் தான். அப்படிங்கிற அடிப்படையில டாஸ்மார்க் மதுபானத்தை தமிழக அரசே விற்பனை செய்வதுங்கிறது ஒரு கேவலம், அவமானம் அப்படின்னு தமிழர்களாகிய நாமெல்லாம் வெக்கப்படணும், வேதனைப்படணும். இந்த டாஸ்மார்க் மதுபான வியாபாரத்தை செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் நான் ஒரு அப்பா என்று சொல்லக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய விஷயத்தில் வெட்கி தலைகுனிய வேண்டும். தான் ஒரு அப்பா என்கின்ற சிந்தனை அவருக்கு இருந்திருந்தால் இருந்தால் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய குண்டர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள வந்து என்கவுண்டர் செய்யணும். தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மார்க் மதுபான கடைகளை மூட வேண்டும். கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படிங்கிற கோரிக்கை தான் தமிழக மக்களிடம் பலமாக இருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நம்ம வந்து அனுதாபம் என்னதான் சொன்னாலும் உளவியல் ரீதியாக மன ரீதியாக இது எவ்வளவு பெரிய சிக்கல் அப்படிங்கிறதை ஒவ்வொரு பெண்களை பெற்ற அப்பாக்களுக்கும் தெரியும். தமிழகத்தின் அப்பா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதான் சமூக ஆர்வலர்களுடைய கோரிக்கையா இருக்கு. இதை அவர் செயல்படுத்தணும்.
இது வந்துட்டு ஒரு வாரம் பேசப்படும், அதன் பிறகு வந்துட்டு அடுத்து கடந்து வேற ஒரு சம்பவத்துக்கு நோக்கி போகப்படும். இதற்கெல்லாம் தீர்வு தான் என்ன சார் இங்க?
தீர்வு இதுதான். டாஸ்மார்க் மதுபான கடைகள் போதைப் பொருட்கள் விற்காம தடுக்கணும். திமுக இருக்கக்கூடியவர்களே போதைப் பொருள் வியாபாரம் செய்யக்கூடிய அளவிற்கு ஏற்கனவே இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். திமுக நெருக்கமான இயக்குனர் அமீர் போன்றவர்கள்லாம் போதை குரூப்புக்கெல்லாம் தொடர்புல இருந்ததெல்லாம் நம்ம செய்திகளை படித்தோம். இப்படி ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்களே போதைப் பொருள் வியாபாரங்களை செய்வதுங்கிறது, பார் நடத்துறதுங்கிறது, சமூக குற்ற செயலில் ஈடுபடுறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வலயமாக இருக்கிறது. ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் தமிழக மக்களை காப்பாற்ற முடியும். அதை அவர்கள் செய்ய வேண்டும். இப்போ திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களை பற்றி தவறாக பேசிய, வைணவ சைவ மதத்தை பற்றி தவறாக பேசிய முன்னாள் அமைச்சர், திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி பொன்முடி அவர்களுக்கு மக்கள் மறந்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் ஆறு மாதம் கழித்து அவர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல், அவர் வந்து மன்னிப்பு கேட்காமல், வருத்தம் தெரிவிக்காமல் அவரை போய் தானாக தேடி சென்று துணை பொதுச் செயலாளர் என்கிற ஒரு முக்கியமான பதவியை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்கிறார் என்றால், அப்போ தமிழக முத தமிழகத்தினுடைய மக்களை பற்றி அவர் என்ன நினைக்கிறார்? பெருமாளையும் சிவனையும் இரு கண்களாக நேசிக்கக்கூடிய இந்து சமுதாய மக்களை பற்றி அவர் என்ன நினைக்கிறார்? தமிழருடைய பாரம்பரியத்திலையும் பண்பாட்டிலையும் தெளித்திருக்கக்கூடிய சைவ வைணவ மதத்தை மக்களை பற்றி அவர் என்ன நினைக்கிறார்? இவருடைய வாக்கெல்லாம் திமுகவுக்கு தேவையில்லை அப்படிங்கிற அடிப்படையில் செயல்படுகிறாரா? தவறுதலாக பேசினாலும் அவர் நம்மளுடைய திமுகவை சேர்ந்த சகா என்கின்ற வகையில அவருடைய ஆதரவு இல்லை என்றால் வட தமிழகத்திலே நம்மால் பத்துக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற முடியாது, நம்மால் மீண்டும் அமைச்சராக முதல்வராக வர முடியாது அப்படிங்கிற அடிப்படையில மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டுச்சா அப்படிங்கிறத பொதுமக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. திமுக தலைவர் அவர்கள் தவறு செய்த ஒருவரை நடவடிக்கை எடுத்துவிட்டு அவருக்கு அவர் அந்த தவறைக்கு எந்த தண்டனையும் பெறாமல் மன்னிப்பு வருத்தம் கூட தெரிவிக்காமல் மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்கிறது என்பது வெட்கப்பட வேண்டிய விஷயம், வேதனைப்பட வேண்டிய விஷயம். இதை வந்து திமுக செய்யறதுங்கிறது பொதுமக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கான பதிலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் தருவார்கள் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்பட தெரிவிச்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் எங்க தலைவர் வந்துட்டு ஆஹ் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போயிட்டு வாக்களிச்சாரு, அந்த நன்றி உணர்வு கூட உங்களுக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா ஆவேசமா பேசியிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
அது வந்து விஜய் அவர்களா இருக்கட்டும், முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், திமுக போன சரத்குமாரா இருக்கட்டும், இப்படி யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த வித நன்றியும் அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். அன்னைக்கு நீ கருப்பு சிவப்பு போச்சு போன அன்னைக்கு ஏதோ ஒரு விதத்துல உன்னை நான் படத்தில் நடிக்க வச்சிருப்போம், ஏதோ ஒரு விதத்துல நீ என்னால பணம் நடிச்சிருப்ப, உனக்கு எதுக்கு நாங்கள் நன்றியா இருக்கணும்? இன்னைக்கு வந்து நீ திமுகவுக்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிராக கடுமையான விமர்சனம் பண்ற, குறிப்பா வந்து முதல்வர் அவர்களை ஸ்டா ஸ்டாலின் அங்கிள் என்று விமர்சனம் செய்கிறாய், உன்னை போன்ற திடீர் அரசியல்வாதிகளால் திமுகவுக்கு வந்து தலைகுனிவு ஏற்படுகிறது, திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து நீங்கள் வந்து பேசிட்டு வரீங்க, திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றீங்க, நீங்க யாராக இருந்தாலும், நீங்கள் முன்னாள் திமுக ஆதரவாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, திமுகவை எதிர்ப்பவர்களுக்கு இது சரியான பதிலடியை நாங்கள் கொடுத்தே தீர்வோங்கிற அடிப்படையில் திமுக இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறது இயல்பான ஒன்று இயல்பான ஒன்று. அப்படி இருக்கிற போது இது வந்து ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை. இது வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் தெரியும், தெரியாமலாம் கிடையாது. அவர் வந்து திமுகவுக்கு ஒரு காலத்தில் தன்னுடைய தலைவர் ஸ்டா உதய தன்னுடைய தலைவர் இவரை போன்று திமுக தலைமைக்கு விசுவாசமாக இருந்தார், திமுக என்ன சொல்வதோ அதை கேட்டு நடந்திருந்தார் என்பதை வெளிக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்குது. ஆதவ் அர்ஜுனா எப்படி திமுக இருந்தாரோ அதே போன்றுதான் நடிகர் விஜய் அவர்களுங்கிறத அவர் பகிரங்கமா ஒத்துருக்காரு. இது நிறைய பேருக்கு திமுக ஆதரவாளராக விஜய்ன்றதே தெரியாது. முன்னாடி திமுகவுக்கு நாங்க ஆதரவாளராக இருந்தோம், எங்களையே இப்படி பண்கிறீர்களே, நன்றி இருக்கிறதா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. இது வந்து விஜய்க்கு மட்டும் கிடையாது, ஆதவ அர்ஜுனாவும் சேர்த்து தான் கேட்காரு.
ஆனா பத்து வருஷம் நான் அந்த கட்சியில இருந்திருக்கேன், பணி செஞ்சிருக்கேன், அங்க வந்துட்டு யாருடைய ஆட்சி நடைபெறுகிறது அப்படின்ட்டு எனக்கு தெரியும், சபரீசனும் மகள் ஆட்சியும் தான் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
அது வந்து பத்து வருஷம் ஆட்சியில் நடக்கும் போது நீ விமர்சனம் பண்ணாம இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வச்சு கட்சியில இருக்கும்போது திமுக எதிர்த்து ஒரு விமர்சனம் பண்ணல, விஜய் கட்சியில வந்து மட்டும் விமர்சனம் பண்றீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு சராசரி அரசியல்வாதி தானே. அவர்கள் எந்த அளவுக்கு குற்றவாளிகளோ அதே அளவுக்கு நீங்களும் தானே குற்றவாளி. திமுக வந்து யார் ஆட்சி செய்யறாங்கன்னு சொல்லி முதலமைச்சரே கிடையாது, முதலமைச்சரோட மருமகன் தான் ஆட்சி செய்கிறார்கள் அப்படின்னு இவர் சொல்றதுன்னா அப்ப அந்த விஷயம் தெரிஞ்சுதானே நீங்க திமுகவில் இருந்தீங்க. அதுக்கப்புறம் திமுக விட்டு வெளியேறும் போது கூட அதோட கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சியில போய் சேர்ந்தீங்க. ஏன் அப்பவுமே உங்களுக்கு வந்து வேற கட்சியில போறதுக்கு என்ன இல்லையா? திமுக தவறு செய்கிறது என்பது இன்னைக்குதான் உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு அரசியல் அரசியல் நாடகம்.
அதே போல இந்த சார் நடவடிக்கைக்கு தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா தவெகவும் நேத்து தீர்மானம்லாம் நிறைவேற்றிருந்தாங்க. தமிழக அரசு எதிர்க்காங்க, உச்சநீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க, கூட்டணி கட்சிகள்லாம் கூட்டி அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. உங்களோட பதில் என்ன சார்?
இது வந்து தொடர்ந்து தவெக வந்து தொடர்ந்து இதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. பொதுவாக தேர்தல் கமிஷன் வந்து அந்த சாரைங்கிறத வந்து எதுக்கு சொல்றாங்கன்னா, ஓட்டர்ஸ் எல்லாம் சொந்த ஊர்ல இருக்காங்களா இல்லையா? நிறைய பேருக்கு ரெண்டு இடத்துல எல்லாம் ஓட்டு இருக்கு. இப்போ என்னுடைய நண்பர்களே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓட்டு இருக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓட்டு இருக்குன்னு பெருமையை சொல்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ ஆதார் கூட லிங்க் பண்ணினாலோ இல்லை நேரடியாக சென்று வந்தாலோ இரண்டு இடத்தில் ஓட்டு இருப்பது வந்து தவறு, ஒரு இடத்துல தான் ஒருவருக்கு ஒரு ஓட்டு தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இதை சிறப்பாக செயல்படுத்தினா நன்றாக இருக்கும். இதில் குளறுபாடுகள் இல்லாமல் அவர்கள் வந்து சரியான ஓட்டரை வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்தால் நல்லது அப்படிங்கிறது தான். இதில் வந்து இவங்க நிறைய பேர் புதுசாக சேர்த்துருக்காங்க, இல்லை நீக்க போகிறாங்க, திமுக காரங்களை மட்டும் பார்த்து நீக்கிடுவாங்க, தங்களுக்கு ஓட்டு போடாதவங்களை மட்டும் நீக்கிடுவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்க கணக்கெடுக்க போறதே தமிழ்நாடு அரசுடைய யாரு, தமிழ்நாடு அரசுல வேலை செய்யக்கூடியவர்கள் தான். அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு எதிராக வேலை செய்வார்களா? செய்ய மாட்டாங்க. மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறது, அதை செயல்படுத்த வேண்டியது தமிழக அரசுடைய கடமை. அதை செய்யறது தமிழகத்தினுடைய அரசு அதிகாரிகள், மத்திய அரசு அதிகாரிகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதுல எப்படி தவறு நடக்கும்? அப்படி தவறு நடந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க தமிழக அரசும் தமிழக அரசு அலுவலர்களால பொறுப்பேற்க முடியும். இதுல தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து ஒரு அரசியல். அவங்க வந்து மத்திய அரசை எதிர்த்து ஏதாவது பேசணும், அவங்க வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசுடன் மறைமுகமாக கைகோர்த்து கொண்டு பாஜக ஆதரவாளர்களாக இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க வந்து பாஜக ஆதரவு கிடையாது, பாஜக எதிராக நாங்க பாருங்க இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்லிக்கிட்டு ஒரு அரசியலை கொண்டு வருகிறார்கள். அவ்வளவுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ன்றதே பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி அப்படின்றத மீண்டும் பதிவு செஞ்சிருக்கார் விஜய் அவர்கள். தவெக இன்னொன்னு திமுக அப்படின்னு இருக்காரு. மற்ற கட்சிகள்லாம் பொருட்பா எடுத்துக்கிறது இல்லையா சார்? தாவேக்கால
அதாவது ஒரு அரசியல் கட்சி, புதிதாக உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சி, தங்களுக்கு எத்தனை பர்சன்ட் வாக்கு வங்கி இருக்குன்னு கூட தெரியாத அரசியல் கட்சி.
இருபத்தாறு சதவீதம் இருக்கு, உயர்ந்திருக்குன்றாங்களே சார். ம்.
இல்ல, முந்தானத்து கருத்து கணிப்புல சத்தியம் டிவில ஒரு கருத்து கணிப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதமும், திமுக இருபத்தி எட்டு சதவீதமும், நாம் தமிழர் இருபத்தி ரெண்டு சதவீதமும், தவெக பத்து சதவீதமும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புள்ளி விவர கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கு.
ம்.
அதன் அடிப்படையில பார்த்தா தவெக ஆதரவு இல்லாமலேயே அதிமுக வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. தாவேக்காவுடைய செயல் திட்டங்களா இருக்கட்டும், அவர்களுடைய பேட்டிகளா இருக்கட்டும், அவர்களோட தீர்மானங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அதிமுக என்னென்ன சொல்லி வருகிறதோ அதே தான் அவர்களும் சொல்லுகிறார்கள். அதிமுகவுடைய நோக்கம் தான் தாவேக்காவுடைய நோக்கம். திமுகவை வீழ்த்துறது அதிமுகவுடைய எண்ணம், அதே போன்று தாவேக்காவுடைய எண்ணமும் அதுதான். இன்னைக்கு புதுசா அரசியல் கட்சி துவங்குபவர்கள் நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்ல, ஐயா Edapadi பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் சொன்னா அவங்க கட்சியில இருக்கிறவங்களே பாதி பேர் கட்சி விட்டு போயிடுவாங்கன்றது அவங்களுக்கும் தெரியும். இவர்கள் கடைசி வரைக்கும் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தாதான் அரசியல் கட்சி. இதெல்லாம் வந்து இரண்டு விதமாக அரசியல் பார்க்கப்படுகிறது. ஒன்று, அதிமுகவில் நாங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி அதிக வாக்கு அதிக தொகுதிகளை கேட்கலாம் ஒண்ணு. இல்லை அப்படின்னா எங்க தலைமையில கூட்டணி. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்னு கேட்கறாங்க. இதே மத்திய அரசு ஆட்சியில் இருக்கும்போது திமுகவுக்கு நாங்க வந்து சக முக்கியமான அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்து வச்சிருந்தோம், இவங்க எங்களுக்கு எதுவுமே செய்யல, எங்களுக்கு அதிகமான எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ்ல உள்ள முக்கியமான தலைவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அதன் அடிப்படையில நான் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், என்னை நீங்கள் ஆதரித்தால் உங்களுக்கு துணை முதல்வர் அமைச்சர் பதவிகளை நான் தரேன் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைக்கு இது உதவும். ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் எல்லாம் நீங்க எங்க தலைமை ஏற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு துணை முதல்வர் தரோம், கேபினட் அமைச்சர் பதவி தரேன்னு சொன்னால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையிலையும் அதிமுக சைட்லையும் நமக்கு வந்து பேரம் பேசுறதுக்கு ஏதுவாக இருக்குங்கிற அடிப்படையிலும் இரண்டு ஒரு அரசியலை வந்து தெளிவாக முன்னெடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த அரசியலை இது எது நடக்கும், மக்கள் நல கூட்டணி மாதிரி விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகி தமிழக அரசியலில் வந்து அவங்க அவங்களுடைய வாக்கு வங்கி நிரூபிப்பார்களா? இல்லை விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல லாஸ்ட் நேரம் வரைக்கும் தனித்து போட்டி தனித்து போட்டின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் கூட பழம் விழு இருந்து பழம் பாலில் விழ போகிறது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து எதிர்கட்சி தலைவர் ஆன மாதிரி விஜய் வந்து ஒரு நிறைய சீட்டுகளை வாங்கிக்கிட்டு எதிர்கட்சி தலைவர் ஆவாரா அப்படிங்கிற மாதிரியான சூழல் தான் இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த சூழல் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, மக்கள் ஆதரிப்பார்களா ஆதரிக்க மாட்டார்களா அப்படிங்கிறது நம்ம வந்து போக போக தான் தெரியும். இதனால இவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நிற்பாரு, மற்ற கட்சிகளாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் புதுசாக கட்சி ஆரம்பித்தாலோ இல்லை நானே நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சாலோ நான் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வேட்பாளர் போடுற அளவுக்கு எனக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தால், வேட்பாளர்கள் இருந்தால் நான் தான் முதலமைச்சர், இல்லை எனக்கு என்னைய என்னைய தலைமை ஏற்றுட்டு வாங்கன்னு சொல்றது இயல்பான ஒன்று தான். என்னோட மக்கள் செல்வாக்கு என்ன ஏது அப்படின்னு ஒரு தேர்தலை சந்திச்சுக்கு அப்புறம் தான் தெரியும். விஜயோட வாக்கு வந்து ரெண்டு சதவீதமா ஒரு சதவீதமா இல்லை கமலஹாசன் மாதிரி நாலு சதவீதமாங்கிறது தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் தெரியும். அவர்கள் திட்டமிட்டு அரசியல் பண்றது திமுகவை முழுக்க முழுக்க எதிர்க்கிறார்கள். எங்களுடைய கட்சி என்னை பார்க்க வந்த தொண்டர்கள் நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்கு திமுக தான் காரணம்னு குற்றச்சாட்டுறீங்க. அப்போ திமுக மட்டும் வீழ்த்துறது தான் உங்களுடைய நோக்கம். அப்ப திமுக வீழ்த்துவதற்காக அதிமுக கூட அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டார்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? அதனால அரசியல் களத்தில் யூகத்தின் அடிப்படையில் பேசுறது தப்பு. எதுவாக இருந்தாலும் போக போக தான் தெரியும்.
தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரம்பட்டி கிராமத்துல பைசன் திரைப்படம் பார்த்துட்டு நாடார் சமுதாய இளைஞர் இளைஞர்கள் மீது சாதி வெறியான தாக்குதல் நடைபெற்றதா தகவல் வந்திருக்கு. பின்னணி என்ன சார்?
அதாவது பைசன் திரைப்படத்தையும் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பார்த்துவிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அந்த பாட்டார பட்ட என்ன பண்டாரம்பட்டி கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அந்த சமுதாய மக்கள் தான் வசித்து வருகிறார்கள்.
பண்டாரம்பட்டி
அவர்கள் கஞ்சா மது போதையில் இருந்ததாகவும் சாதி வெறியோடு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு கிராமம் பக்கத்துல ரெண்டு மூணு வீடு தான் பக்கத்துல இருக்கு, அவர்களை வந்து கொலை வெறி தாக்குதல் நடத்தினதாகவும் ஒரு புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையாலுமே அந்த பையங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பையனுக்கு போய் நாங்கள் நேரில் பார்த்தோம். நாங்கள் போய் கமிஷனர் அலுவலகத்தில் இது கூடுதலா கண்காணிப்பாளர் எஸ்பி அலுவலகத்தில் போய் புகார் மனு கொடுக்கறதுக்கு போகும்போது அவர்கள் வந்து சாதி ரீதியான ஒரு வழக்கை வந்து கொடுக்காங்க. அதாவது பிசிஆர் ஆக்ட்ல எங்களை வந்து சாதி பேரை சொல்லி திட்டான் அப்படின்னு தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்கள் ஒரு வழக்கு புகார் கொடுத்ததாக தகவல்கள் வெளியா இருக்கு. இப்போ இதுல என்னன்னா இருபத்தி ஆறாம் தேதி சம்பவம் நடக்குது. இருபத்தி ஆறாம் தேதி பாதிக்கப்பட்ட இரண்டு பேரு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போதெல்லாம் புகார் கொடுக்காத எதிர்த்தரப்பு கிட்டத்தட்ட பத்து நாள் கழிச்சு சாதி ரீதியாக எங்களை தாக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி வழக்கு கொடுத்தா அப்போ தீண்டாமை வழக்கை அவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பது உறுதியாகிறது. அதாவது தேவேந்திர குல மக்கள் தாங்கள் தான் பாண்டியர்கள் என்றும் தாங்கள் பட்டியல் விட்டு வெளியேற வேண்டும் என்றும் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது அவருங்க போய் எங்களை வந்து நாடார்கள் எஸ்சின்னு சொல்லி திட்டாங்க, தலித்துன்னு சொல்லி திட்டாங்கன்னு சொல்லி வழக்கு கொடுத்தால், அது பத்து நாள் கழிச்சு கொடுத்தால் அது வந்து அவர்களுக்கு தலித் சமுதாய மக்களுக்கு இந்த வழக்கு, இந்த தீண்டாமை வழக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக பயன்படுத்துகிறார் என்பது தெளிவாகிறது. இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். தீண்டாமை வழக்கை கொடுக்கக்கூடிய நபர்கள் உண்மையை சொல்கிறார்களா பொய்யை சொல்கிறார்களா? அவர்கள் பொய்யாக வழக்கு கொடுத்தா அவங்க மேலேயே தீண்டாமை வழக்கு பதிவு பண்ணணும். இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு நூறு சதவீதம் தேவேந்திர சமுதாய மக்கள் தவறாக புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து மது போதையினால கஞ்சா போதையினால தவறு செய்திருக்கிறார்கள் என்பது நூறு சதவீதம் உறுதியாகிறது. அப்போ மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை இருபத்தி ஏழாம் தேதியை கைது செஞ்சிருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காது. குற்றவாளிகளை தப்ப விட்டது மட்டும் இல்லாமல் துப் தப் அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் மீது அவர்களுக்கு அவர்களுக்கு சட்ட ரீதியான எந்த பாதுகாப்பும் கொடுக்காம இந்த விஷயத்தை இழுத்துக்கிட்டே போகும்போது அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. இதுல என்னன்னா, அந்த ஊர் நாட்டாமக்காரன்றவரு தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர், அவர் வந்து என்ன சொல்றாரு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க அம்மாவை போய் மிரட்டுறாரு. நீங்க வந்து இருக்கிறது வந்து மூணு வீடு தான் இருக்கீங்க, நீங்க வந்து வழக்கை வாபஸ் வாங்கவில்லை என்றால் உங்கள் மீது நாங்கள் தீண்டாமை வழக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதே நிகழ்வு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நடந்திருக்கிறது. அவரோட மூத்த பையனும் தாக்கப்படுகிறார். அந்த அம்மாவுக்கு அவருக்கு கணவன் எழுதிட்டாங்க, அந்த அம்மாவுடைய பசங்க ரெண்டு பேர் அவங்களையும் தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சமரசம் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு, சாதி ரீதியான தவறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு காவல்துறை பயப்படுகிறதா? தூத்துக்குடியுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தவறு நடந்தது உறுதி அப்படின்னு தெரிஞ்சும் குற்றவாளி மீது ஏன் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு நாடார் சங்க சார்பாகவும் தமிழ்நாடு நாடார் பேரவையுடைய தூத்துக்குடி மண்டல தலைவர் சிவா அவர்களும் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்டவர்களும் பாதிக்கப்பட்டவர்களும் போய் புகார் மனு கொடுத்துருக்காங்க. புகார் மனு தான் கொடுக்க போகும்போது அவங்க சொல்றாங்க, உங்க மேலேயே தீண்டாமை வழக்கு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அப்போ இது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு அரசியல்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தூத்துக்குடி மாவட்டத்துல தேவேந்திர குல சமுதாய மக்களா இருக்கட்டும், நாடார்களா இருக்கட்டும், தேவர்கள் எல்லாம் அண்ணன் தம்பியா பழகக்கூடிய ஒரு சூழல்ல சாதி வெறியோடு இந்த மாதிரி செயல்படும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா நாளைக்கு எப்படி வந்து ஒற்றுமை வந்து நிலவும் அப்படிங்கிறத பொதுமக்களுடைய கேள்வி. இந்த விஷயத்துல தமிழ்நாடு காவல்துறை வந்து உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம், எஸ்பி அலுவலகத்தை தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புலாம் இணைந்து மிகப்பெரிய அளவுக்கு முற்றுகை போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இதுல வந்து பல்வேறு அமைப்பினர்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, பதிவு பண்ணியிருக்காங்க. அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு தமிழ்நாடு அரசே தூண்டுற மாதிரி இருக்கு. குற்றவாளிகளை கைது செஞ்சா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. தப்பு செய்தவர்கள் நாம தப்பு செஞ்சுட்டு வந்து புரிஞ்சு கொண்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. யார் தப்பு செய்திருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறையோட கடமை. அதை அவர்கள் செய்ய வேண்டும்.